டியர்ஸ், நம்மளுக்கு சூப்பர் டூப்பராட்டு நம்மளுக்கு நியூ லான்ச் ஆட்டு நம்மளோட கோம்பு கொடுத்துருக்காங்க. எப்போவுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கோம்பு தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நான் யோசிச்சிருக்கேன், என் தங்கச்சியில் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது, ஸோ இந்த மாதிரி நம்ம கம்பெனியில் எப்போ வரும், அப்போ தான் நம்ம இதை வாங்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி நான் பொறுத்திருந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். பெருசு சின்னது மாதிரி நம்ம கடையில எல்லாம் பார்க்கும்போது கிடைக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஹேர் ப்ரஷஸ் இருந்தால் நல்லா இருக்கும்னு. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. என் ஹேர் நீங்கள் பார்க்குறீங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது டியர்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. அதே போல் இது வந்து நான் வந்து சிக்கு எடுக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன். அதே இது வந்து நான் என்ன பண்ணுறேன், அழகாக ஹோம் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் விடுறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. சரியா? ஸோ இது மாதிரி நீங்கள் உங்கள் ஹேரை வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைல் யூஸ் பண்ணலாம். இதுவுமே நல்லா இருக்குது. சரியா? நான் எல்லாம் இந்த மேலே இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் இப்படி வச்சு கொஞ்சம் மசாஜ் கூட பண்ணுவேன், இப்படி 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 எல்லாம் அப்படிங்கிற நல்ல ஸ்மூத்தாக இருக்குது. ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா இந்த டிப்பில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்மூத்தாக இருக்குது டியர்ஸ், யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹேர் நான் மூணுமே நான் எடுத்திருக்கேன். எனக்கு மூணுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ யாருமே இதையும் மிஸ் பண்ணாதீங்க, இதெல்லாமே மிஸ் பண்ணாங்க, தயவு செஞ்சு எதுவுமே மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ சூப்பர் டூப்பராக இருக்குது ஹேர் ஹோம்புக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஹேரை வந்து நீங்கள் அழகாக வந்து சிக்கு எடுக்கலாம், அழகாக நீங்கள் வலிச்சு விடலாம். நீங்கள் வலிச்சு விட்ட மாதிரி அழகாக உங்களுக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள் உங்கள் ஹேர். எனக்கு ஹேர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி அழகாக உங்களுக்கு இருக்கும். ஸோ யாருமே மிஸ் பண்ணாதீங்க நம்மளோட ஸ்டைலர். ஓகேவா? ஸோ நான் கோம் இது நான் எல்லாருமே எடுத்துக்கோங்க.